சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்த வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனா வந்து ஏமா இன்னமும் சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருக்க நீ, என்னதான் ஆச்சு உனக்குன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே மீனா கிட்ட வந்து சந்திரா அந்த ஞாபகமா எப்படியெல்லாம் வச்சிருந்த தெரியுமா, கரும்பு மிஷினே தூக்கி போட்டுட்டாங்க, இத்தனை வருஷமா உங்களை ஆளாக்குனது உன் அப்பாவோட ஞாபகார்த்தமா அதை தாண்டி வச்சிருந்தேன், கடைசியில அதுவும் இப்படி கையை விட்டு போகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரொம்பவே ஃபீல் பண்ணி விடு, இதுக்கெல்லாம் நீ ஏமா ஃபீல் பண்ணிட்டு இருக்க, எல்லாம் கண்டிப்பா நடக்கும், கார்பரேஷன்காரங்கிட்ட கண்டிப்பா வந்து அவர் பேசுவாரு, பேசி கடையை மீட்டு கொடுப்பாரு, நீ இதை நினைச்செல்லாம் வருத்தப்படாம இருன்னு சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. கரெக்டா அந்த இடத்துல சீதாவும் வராங்க. சீதா வந்து அம்மா நான் வந்து அருண் கிட்ட சொல்லியிருக்கேன், அவரும் கண்டிப்பா முடிச்சு கொடுப்பாருமா, நீ கவலைப்படாம இருன்னு சொல்றாங்க. உடனே மீனாவும் சொல்றாங்க, நானும் மாமா கிட்ட பேசியிருக்கேன்னு சொன்னதும் உடனே சீதா வந்து மாமாவை அவசரப்பட்டு எதுவும் ஒன்றும் செய்ய வேண்டாம்னு சொல்லு, அருணுக்கு கவர்மெண்ட்ல இருக்கவங்க எல்லாம் தெரிஞ்ச ஆளுங்க தானே, அது மூலியமா ஏதாவது மூவ் பண்ணுவாருன்னு சொல்றாங்க. எடுத்தோ கவுத்தோன்னாலாம் உன் மாமா எதுவும் செய்ய மாட்டாருன்னு சொல்லிட்டு மீனா வந்து முகத்துல அடிச்ச மாதிரி சீதா கிட்ட பேசிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு சீதா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ முத்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. மீனா அந்த இடத்துக்கு வராங்க. மீனா அந்த இடத்துக்கு வந்து அம்மா ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க, சரியா சாப்பிடக்கூட மாட்டேன்றாங்கன்னு நல்லா சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே முத்து வந்து ஏதாவது ஒரு க்ளூ கிடைச்சா அது மூலியமா வந்து அத்தையோட எல்லா விஷயமே சரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப வந்து மீனா சொல்றாங்க, எங்க இப்ப வந்திருக்க ஆபீசர் வந்து சரியான லஞ்சம் வாங்குறவராங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மீனா சொன்னதும் இதை வச்சியே நம்ம ஏதாவது மூவ் பண்ணலாம் சொல்லிட்டு முத்து முடிவு பண்றாங்க. அடுத்ததா நம்ம விஜயோட ட்ராக்கை காட்டுறாங்க. விஜய் வந்து பிரியாணி எல்லாமே வாங்கிட்டு வந்து அதை உட்காந்து சாப்பிட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்வதி பிரியாணி எதுக்காக வாங்கிட்டு வந்த, என்ன காரணம்னு சொல்லி கேட்க வராங்க. இல்ல மீனா எப்ப பாரு ஏதோ பெரிய கடை வச்சிருக்க மாதிரி எங்க அம்மா உழைச்சி சாப்பிட்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா கடைசியில அந்த கடையே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பார்வதி வந்து யாராவது சந்தோஷமா வாழ்ந்தா அதுக்கு கொண்டாடலாம், இதுக்கெல்லாமா கொண்டாடலாம், அடிச்சவங்க அடிச்சாங்க, அதே மாதிரி அந்த மீனாவோட வண்டியை தூக்கி போயிட்டு இருந்தா கண்டிப்பா மீனாவால பூ விற்க முடியாதுன்னு சொன்னதும் சிந்தாமணிக்கு இது இன்னும் நல்ல க்ளூ ஆயிடுச்சு. உடனே அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கு கால் பண்ணி மீனான்ற ஒருத்தி நான் போட்டோ அனுப்புறேன், அவளுடைய வண்டியை நீங்க தூக்குங்கன்னு சொல்றாங்க, நீங்க என்ன வேலை சொன்னாலும் நான் செய்ய தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டு சிந்தாமணியோட ஆளுங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா வந்து நம்ம ஸ்ருதி வந்து ரோகிணியோட ஃபர்னிச்சர் கடைக்கு வர்றாங்க. அங்க வந்து பொருளெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப ஸ்ருதியோட அம்மா கால் பண்ணி என்கிட்ட வந்து இருபது லட்ச ரூபாய் பணம் வாங்கியிருக்க, அதை எப்பதான் நீ கொடுக்க போறேன்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க ரோகிணியை. இதுக்கு ரோகிணி என்ன பதில் சொல்ல போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.